வணக்கம் அன்பு நெஞ்சங்களுக்கு. வாழ தேவதையின் அற்புத விளையாட்டுகள் பல. அதில் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ரூபத்தில் காட்சி தருபவள். அந்த காட்சி தந்து அருள்வாள். அந்த காட்சியில் மெய் மறந்து பல யோகிகள், பல சித்தபுத்திரர்கள் தன் நிலையை மறந்து இவளுடைய அருளுக்காக ஏங்கி நின்றவர்கள் நிறைய. ஆனால் வெகு சிலருக்கோ இந்த பாக்கியம் கிடைத்து அவளுடைய தீட்சையும் நம்மளுக்கு அளித்து, அன்பு எங்கு நிறைந்திருக்கிறதோ அங்கு கொஞ்சம் விளையாடக்கூடிய இந்த பாலா தேவதை சிறப்புமிக்க அற்புத சக்தி கொண்டவள். யார் ஒருவர் இவளை நினைத்து தியானிக்கிறார்களோ, தவம் புரிகிறார்களோ, அவர்களுக்கு உண்மையான காட்சி கொடுத்து வேண்டியதெல்லாம் அருள் பாலிப்பாள். இவள் தவம் புரிவர்களுக்கு தெய்வ சக்தியாகவும் குழந்தை வடிவிலும் கனவு தேவதையாகவும் காட்சி கொடுத்து நல்ல நிலையில் உலகத்தோர் முன் ஞானியாக நிற்க வைப்பவள். இப்படிப்பட்ட அற்புத சக்தி கொண்ட இந்த தேவதையை அனுதினமும் பூஜித்து தவம் புரிந்து வந்தால் நன்மையே பல கோடி தருபவள். மற்றும் என்றும் இளமையாகவும் சாகா நெறிகளை கடைபிடித்து ஞான நெறிகளை அளிப்பவள். அந்த ஞான நெறியை சீரும் சிறப்பாக செய்து துணையாக இருந்து நம்மளை வாழ வைப்பாள். நன்றி, வணக்கம்.